தலைக்கவசம் அணிந்துதான் வாகனம் ஓட்டுவேன் என வாகன ஓட்டியிடம் சத்தியம் வாங்கி காவல் ஆணையர் விழிப்புணர்வு பிரச்சாரம். மதுரையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வாகன பெருக்கத்தின் காரணமாக போக்குவரத்து நெரிசல் என்பது மிகுந்து காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து போக்குவரத்து சந்திப்புகளில் வாகன போக்குவரத்தை கண்காணிக்கவும் ஒழுங்குபடுத்தவும் மதுரை மாநகரில் சுமார் 32 தானியங்கி சிக்னல்கள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மதுரை காளவாசல் அடுத்துள்ள முடக்கு சாலை சந்திப்பில் புதிதாக தானியங்கி சிக்னல் அமைக்கப்பட்டு போக்குவரத்து விதி மீறல்கள் மற்றும் குற்றச் செயல்களை கண்காணிக்க வேண்டி மதுரை மாநகர் காவல் ஆணையர் லோகநாதன் தானியங்கி சிக்னல் காவல் உதவி மையத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து இந்த பகுதியில் தலைக்கவசம் அணியாமல் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசம் வழங்கினார். இனிமேல் சத்தியமாக தலைக்கவசம் அணிந்தே வாகனம் ஓட்டுவேன், குடும்பத்தாரையும் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட சொல்லுவேன் என வாகன ஓட்டிகளிடம் சத்தியம் பெற்றுக்கொண்ட காவல் ஆணையர் வித்தியாசமான முறையில் விழிப்புணர்வு மற்றும் அறிவுறுத்தல்களை வழங்கினார். தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு மதுரை மாநகரில் 2500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் பணியமர்த்தப்பட உள்ளனர் என மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தெரிவித்தார்.
சொல்லி அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. அதே மாதிரி எல்லாருமே வந்து ஃபாலோ பண்றதுக்கு இருக்கு. இப்ப கூட ஹெல்மெட் போடாதவங்களுக்கு எல்லாம் வந்து அறிவுரை சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்கோம். பட் ஹெல்மெட் போட்டவங்களை பாராட்டி அவங்களுக்கு இனிப்பு கொடுத்துருக்கோம். ஸோ பொதுமக்கள் காவல்துறை எதற்காக சொல்றாங்க அப்படின்றத புரிந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கட்டாயம் வந்து தலைக்கவசம் அணிவதையும், நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் போது கட்டாயம் வந்து சீட்டு பெல்ட் அணிவதையும் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தும். இது யாருன்னா அவங்களுக்காகவும் அவங்க குடும்ப நலனுக்காகவும் மட்டுமே சொல்லப்படுகிறது. அதை வந்து பொதுமக்கள் கடைபிடிக்கும் என்று கேட்டு நன்றி.
விநாயகர் சதுர்த்திக்கு பாதுகாப்பு.
போயிட்டு இருக்கு, இப்பதான் போயிட்டு. மதுரை மாநகரில் வந்து இந்த டிராபிக்கை ஒழுங்குபடுத்தும் விதமாக வந்து மொத்தம் சிக்னல், டிராபிக் சிக்னல்லாம் வந்து ரெனோவேட் பண்ணோம். கிட்டத்தட்ட 32 டிராபிக் சிக்னல்ஸ் மதுரை மாநகரில் இயங்கிட்டு இருக்கு. இது வந்து 33வது சிக்னல். இது என்னன்னா வந்து அதுல வந்து டைமர் கொடுக்கறது, ஃபுல் ஸ்ட்ரிப்ல red and green full strip, முன்னாடி லைட் மட்டும் இருக்கும் எல்இடி பல்பு. பட் என்டையர் ஸ்ட்ரிப்பா கொடுக்கும்போது தூரத்திலிருந்து பார்த்தாலும் அந்த வாகனத்தில் பயணம் செய்பவர்களுக்கு தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது தவிர ஒரு ஒரு இடத்துலயும் இந்த அவேர்னஸ்க்காக 13ஆம் தேதி ப்ரொசெஷன். இது மொத்தம் நம்ம மதுரை மாநகரில் 349 சிலைகள். நன்றி, thank you.